திருமணத்துக்கு நிச்சயிக்கப்பட்டு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சும் கூட அந்த மாதிரி வெட்டிங்லாம் வந்து ஸ்டாப் ஆயிடுது சார். அது எதனாலன்னு?
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் எந்த தேதி எந்த ராசியில் பிறந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்து அஸ்தங்கமாக இருந்தாலோ, கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவானோடு ராகு பகவான் சனி பகவான் சேர்ந்து இருந்ததுனாலோ, கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவானோடு தேவையில்லாத கேது பகவான் சேர்ந்து இருந்ததுனாலோ, இந்த மாதிரியான
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam doctor K Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில வந்துட்டு ஒரு ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க சார். என்ன அப்படின்னா, திருமணம் ஆகாம இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணத்துக்கு நிச்சயிக்கப்பட்டு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சும் கூட அந்த மாதிரி வெட்டிங்லாம் வந்து ஸ்டாப் ஆயிடுது சார். அது எதனாலன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இருமணம் இணையக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது புனிதமான ஒரு அம்சமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரியான இருமணம் இணையக்கூடிய அந்த திருமணம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வீட்டில் வந்து சம்மதம் ஏற்படக்கூடிய திருமணம் பண்ணக்கூடிய அந்த யுவதி யுவன் இருவருக்குமே சம்மதம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணுடைய அம்மா அப்பா சம்மந்தப்பட்டது அல்லது பையனுடைய அம்மா அப்பா சம்மந்தப்பட்டது, அதற்கு மேலே அங்காளி பங்காளி சம்மந்தப்பட்டது, அதற்கு மேலே மாமன் மச்சான் சம்மந்தப்பட்ட இத்தனை பேருடைய சம்மதம் கிடச்சி அதற்கப்புறம் இரு வீட்டாரும் சம்மதத்தோடு சந்தோஷத்தோடு தாம்பூல தட்டு மாற்றி அதற்கப்புறம் பத்திரிகை அடித்ததுக்கப்புறம் ஊரை அழைச்சதுக்கப்புறம் திருமணம் நின்று போயிருது இல்லையா? சில பேருக்கு எந்த தவறும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் அவமானம் ஏற்படுது இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இந்த திருமணம் நின்று போவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக எந்த ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் எந்த தேதி எந்த ராசியில் பிறந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் கலஸ்தர காரகன் சுக்கிர பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்து அஸ்தங்கமாக இருந்தாலோ, கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவானோடு ராகு பகவான் சனி பகவான் சேர்ந்து இருந்ததுனாலோ, கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவானோடு தேவையில்லாத கேது பகவான் சேர்ந்து இருந்ததுனாலோ, இந்த மாதிரியான பாப கிரகங்களால் கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் பீடிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா உங்களுக்கான திருமண சம்பந்தப்பட்ட சம்பந்தம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான விதி.
ஆனால் உங்களுடைய வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் உறுதியாக இருந்ததுங்க அப்படின்னா இந்த மாதிரியான திருமண சம்பந்தப்பட்ட, அதாவது உறுதி செய்யப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நின்று போகக்கூடிய சாத்தியம் இருக்கிறத உங்களுக்கு முன்னாடியாகவே கடவுள் வந்து அறிவுறுத்துவார். ஆனால் அதையும் மீறி நீங்கள் முரண்டு பிடிச்சி திருமணம் பண்ணக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் பொழுது இந்த உலகத்தில் அரண்டு நின்று பாதிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையாகவே இருந்துகிட்டு இருக்குது.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ரொம்பவே சிறப்பு சார். அதே போல் நம்ம குலதெய்வ விருட்சத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் வாங்கி வீட்டில் பூஜை பூஜையெல்லாம் வந்து பண்ணுறோம், எங்களுக்கு நல்லா இருக்கு. அதே போல் நாங்கள் மற்றவங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சார்.
அதாவது இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அது அன்பளிப்பாக மாறுது அப்படிங்கிறது அம்சமான விஷயம். அந்த வகையில் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தெரிஞ்ச நண்பர்களை வந்து ஏதாவது தெய்வ சன்னிதானத்துக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னு வைங்களே, அது மிகப்பெரிய புண்ணியமாக சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. ஒரு தானம் பண்ணுறோம், ஒரு தர்மம் பண்ணுறோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியங்களை விட ஒரு கஷ்டப்பட்ட ஒருவரை வந்து ஏதாவது ஒரு தெய்வ சன்னதிக்கு அழைச்சி போயிட்டு வந்தீங்கன்னு வைங்களே, அது மிகப்பெரிய புண்ணியமாக தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் முப்பது வருஷத்துக்கு ஒரு முன்னேற்றமான புண்ணியங்களை கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த வகையில் ஒருவரை ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போகும் பொழுது முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குது அப்படின்னா, அதை விட இந்த மாதிரியான குலதெய்வ விருட்சத்தை வாங்கி மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் குறைஞ்சது ஐம்பத்தெட்டு அல்லது அறுபது வருஷத்து வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆக குலதெய்வ விருட்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒருவருக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது இது வெறுமனே பொருளாக மட்டும் இருக்கிறதில்ல. குலதெய்வ விருட்சம் நீங்கள் வந்து கேட்டு ஆர்டர் பண்ணும் பொழுது அந்த ஆர்டர் எடுக்கும் பொழுதே வந்து உங்களுடைய குலதெய்வத்தை கேட்பாங்க. அதற்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ராசி நட்சத்திரம் கேட்பாங்க. எதற்காக?
ஏற்கனவே பூஜை புனஸ்காரம் செய்யப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சத்தில் வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கான பூஜைகள் இரண்டு நாள் மறுபடியும் ஸ்பெஷலாக சிறப்பாக செய்யப்பட்டு அதற்கப்புறம் தான் உங்களுக்கு அனுப்பப்படுது. அதனால் குலதெய்வத்தினுடைய பூரணமான அருள் கிடைக்கிறதுனால உங்களுடைய குடும்பமே மேன்மையடையும் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது. மற்றவர்களுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலமாக அவங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு ஆசியாக அருளாசியாக ஆயுள் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை.
சூப்பர் சார். இன்னைக்கான நிகழ்ச்சியில வந்துட்டு இந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்டு பத்திரிகையெல்லாம் அடிச்சதுக்கு அப்புறம் ஏன் நிக்குது அப்படிங்கிறதுக்கான ஜோதிட ரீதியான விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.